இன்றைக்கி வந்து முருகரோட சிலையை வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி சஷ்டி இருக்குன்றதுனால செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் இதை இந்த வீடியோ நான் எடுத்திருந்தேன். மா இலை கூட தான் இந்த விநாயகரை வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. இதை மெயின் டோர்லேயும் ஸ்டிக் பண்ணிக்கலாம், பூஜை ரூம் கபோர்ட்லேயும் ஸ்டிக் பண்ணிக்கலாம். பூ உருளிக்கு வந்து ஒரிஜினல் லீஃப் கிடைக்காத அன்றைக்கி இந்த மாதிரி இலையை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த ஆர்டிஃபிஷியல் மா இலையை நான் வாங்கினேன். அப்புறம் இந்த தாமரைப்பூ ஸ்டிக்கர் வந்து கிச்சனில் ஒட்டலான்னு வாங்கினேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நிறைய நம்மளுக்கு வேலை இருக்கும். இதுக்கிடையில் ஓரளவுக்கு கிச்சனோட ஸ்டவ்வுக்கு மேலே நம்ம தாமரைப்பூ போடுறது அந்த வேலையெல்லாம் மிச்சமாகும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம குலதெய்வத்தோட பூசையை மட்டும் மஞ்சள் குங்குமத்தில் வச்சு விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை நம்ம பார்க்குறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் வாங்குறது. முருகர் சிலையை வந்து நான் வந்து தனியாக தான் வாங்கினேன், மீஷோவில் வாங்கலை. 450 ரூபா ஆச்சு. இந்த மா இலையும் தாமரைப்பூ ஸ்டிக்கரும் ரெண்டுமே சேர்த்து 230 ரூபா தான். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.